Hello friends, welcome to our CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பாதுகாப்பு படையிலிருந்து ஒரு சூப்பரான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் சொல்ல போகிறேன். 12th வந்து படிச்சிருந்தாலே போதுமானது. இதற்கு நீங்கள் ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், CSFல இருந்தால் அஃபிஷியலாக இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதனோட ஸ்டார்டிங் சேலரி பார்த்தீங்கன்னா 21,700 ரூபாய் இருக்கும். உங்களுக்கு மேக்ஸிமம் இதில் 70,000 வரல சேலரி வந்து வாங்கலாம். ஓகேங்களா? நீங்கள் வந்து அந்த 4 இயர்ஸ் இருக்குது இல்லையா அக்னிவீர் ஸ்கீமு, அதாவது ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸு, அதெல்லாம் விட இது கூட நீங்கள் வந்து போகலாம். ஓகேங்களா? ஒரு பர்மனெண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் இதில் வந்து கிடைக்கும். ஃபஸ்ட்டு வந்து டெம்பரரின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் பர்மனெண்ட் வந்து பண்ணிவிடுவாங்க. ஓகேவா? இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1130 வேக்கன்சிஸ் இப்போதைக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்டெண்ட் ஆகுமே வந்து வாய்ப்பு இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் வைஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் கம்யூனிட்டி வைஸும் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. யூஆர்னா ஜென்ரல் கேட்டகரி, எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்கனாலும் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி EWS economically weaker section, அவங்க வந்து இதில் விண்ணப்பிக்கலாம். எஸ்சி, எஸ்டி, ஓபிசின்ட்டு தனித்தனியாக வந்து ஒதுக்கியிருக்காங்க. இதற்கு வந்து மேல் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும். எஸ்சியில் பார்த்திங்கன்னா அவங்களுக்குன்னு கொடுத்த ஒதுக்கீட்டில் அவங்க பண்ணலாம். எஸ்டியில் அவங்களுக்குன்னு கொடுத்த ஒதுக்கீட்டில் அவங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஓபிசியும் அதே மாதிரி தான், அவங்களுக்குன்னு கொடுத்தது அவங்க பண்ணலாம். ஓகேவா? பிசி, எம்பிசி தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு சொல்லுவாங்க. யார்கிட்டையாச்சும் ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் எல்லாமே வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து இப்போ கேட்குறாங்க, அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட்டு இல்லை பிசி எம்பிசிஏ சர்டிஃபிகேட்டாக இருக்கணும். எல்லாத்துலேயுமே வந்து ஃபோட்டோ வச்சு தான் இப்போ வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? அது இல்லாதவங்க சொல்லுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதற்கு நீங்கள் ஆன்லைனில் தான் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்குமா, அதுக்கப்புறம் ரிட்டன் டெஸ்ட்டு உங்களுக்கு OMR அல்லது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இதெல்லாம் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷனுமே வந்து இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ஒரு பாதுகாப்பு படைன்றதுனால கண்டிப்பாக இந்த மாதிரி டெஸ்டஸ் எல்லாம் எடுப்பாங்க. உங்கள் நிறைய பேருக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? இதற்கு வந்து ஜென்ஸ் எல்லாம் நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதற்கு மினிமம் வந்து நீங்கள் 12th படிச்சிருந்தாலே போதுமானது. வித் சயின்ஸ் சப்ஜெக்ட் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? அது வந்து பார்த்துக்கோங்க. 12th வந்து சயின்ஸ் குரூப் எடுத்து பாஸ் பண்ணியிருந்தால் இதற்கு நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையில் 18 வயசுலேருந்து 23 வயசு வரலும் சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது. உங்களுக்கு இந்த 18 to 23 கன்ஃபியூஸாக இருக்குன்னா இங்கேயே டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்குள்ளே பிறந்தவங்க நீங்கள் தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரிலாக்ஸேஷன் இருக்குது. எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸும், ஓபிசிக்கு 3 இயர்ஸு, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு 3 இயர்ஸு, இந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் நிறைய பேர் இதற்கு விண்ணப்பிக்கலாம்.
அப்புறம் இதனோட பிடிஎஃப் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அது மூலமாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்னும் டீட்டெயில்டாகவே வந்து தெரிஞ்சுக்கலாம். நான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்கிறேன். இதில் ஃபோட்டோகிராஃபு அப்லோட் பண்ணுறதுக்கு, சிக்னேச்சர் அப்லோட் பண்ணுறதுக்கு, டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுறதுக்கெல்லாம் எவ்வளோ எம்பி என்ன சைஸ்ன்றதை அவங்களே டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் செப்டம்பர் 30ஆம் தேதி வரலாம் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையிலும் 100 ருபீஸ் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸு. ஆனால் வந்து எஸ்சி, எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ்மேன் அவங்க 3 பேருக்குமே வந்து ஃபீஸ் வந்து கிடையாது. எஸ்சி எஸ்டி எல்லாம் கண்டிப்பாக எலிஜிபிள் இருக்கிறவங்க தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு போகிறீங்க போகாமல் போகிறீங்க அதெல்லாம் ரெண்டாவது பட்ச விஷயம். ஆனால் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா ஃப்ரீ தானே, தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாமே. ஓகேவா? யாருக்குன்னா அப்ளை பண்ணாலும் சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு என் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதற்கு வந்து சப்போஸ் அப்ளிகேஷனில் ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா அக்டோபர் 10லேருந்து அக்டோபர் 12ஆம் தேதி 2 நாள் வந்து டைம் கொடுக்குறாங்க. தாராளமாக நீங்கள் அதில் கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். ரெக்யூர்மெண்ட் ப்ராசஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து அதான் ஃபிசிக்கல் டெஸ்ட்டு, அப்புறம் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனு, மெடிக்கல் டெஸ்ட்டு அதெல்லாம் வந்து இருக்கும் அப்படின்ட்டு. ஃபிசிக்கல் டெஸ்ட்டை பொறுத்தவரை ஹைட்டு, செஸ்ட்டு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரிட்டன் டெஸ்ட்டுக்கான டீட்டெயில் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். மொத்தம் 4 பார்ட்டாக வந்து இருக்கும். அதுதான் வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் தான் வந்து கொஸ்டின்ஸ் பேப்பர்ஸுமே வந்து இருக்கும். கூகுளில் போயிட்டு CISFன்னு போட்டாலே வந்து வரும். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்டு. இதில் தான் போயிட்டு நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். யாருக்காச்சும் அப்ளை பண்ணுற வீடியோ போடணுன்னாலும் சொல்லுங்கள், நான் தாராளமாக வந்து உங்களுக்கு போடுறேன். ஓகேவா? இதில் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிவிட்டு தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஈஸியாகவே நீங்கள் ஃபில்அப் பண்ணி வந்து சென்ட் பண்ணலாம். இந்த பிடிஎஃபோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது மூலமாக உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்டு வந்து தெரிஞ்சுக்க ஈஸியாக வந்து இருக்கும். ஓகேங்களா? CISF Central Industrial Security Force. ஓகேங்களா? அதில் இருந்தால் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நேவி, ஆர்மி, போலீஸ்க்கெல்லாம் ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக இதை வந்து ட்ரை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. எவ்வளோ வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் வந்து நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.